போடா போடா. ரஜினிகாந்தும் தலைவன், அஜித்தும் தலைவன், விஜயும் தலைவன், நான்.
இது என்ன மேட்ருனா, அண்ணன் நேற்று தென்காசியில மேடையை போட்டு வழக்கம் போல இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டுருக்கிறாப்ல. வர்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி 40க்கு 40 தொகுதிகளை ஜெயிக்குது. அந்த 40 எம்பிக்களும் சேர்ந்து அண்ணனை இந்தியாவோட பிரதமராக போறாங்க. அப்படி அண்ணன் இந்தியாவோட பிரதமரான உடனே என்ன பண்ண போறோம் தெரியும்ல? ரூபா நோட்ல காந்தி படம் இருக்குதுல்ல, அந்த காந்தியை தூக்கி குப்பையில் எரிஞ்சிட்டு ரூபா நோட்ல பிரபாகரன் படத்தை வைக்க போறேன். அப்புறம் ராமர் கோயில் கட்டி இருக்கிறாங்கல்ல, அந்த ராமர் கோயில அண்ணன் என்ன பண்ண போறோம் தெரியும்ல? உள்ள ராமர் சிலை இருக்குல்ல, அதை எடுத்துட்டு முப்பாட்டம் முருகன் சிலையை கொண்டு போய் ராமர் கோயிலுக்குள்ள வைக்க போறேன். பக்கத்திலேயே பெரும்பாட்டம் ராவணனுக்கு பெருசா கோயில் ஒண்ணு கட்ட போறேன்னு இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டுருக்கிறாப்புல. இது எல்லாத்துக்கும் ஒருபடி மேல போய் அண்ணன் மேடையில் இருந்துகிட்டு கீழே உக்காந்துருந்த ஒரு நாம் தமிழர் தங்கச்சி கிட்ட கேள்வி பதில் நிகழ்ச்சி ஒண்ணு நடத்தி இருக்கிறாப்புல. தங்கச்சி, அண்ணன் இந்தியாவோட பிரதமரான உடனே என்ன பண்ண போறோம் தெரியும்ல? வடக்க ஓடுதுல கங்கை நதி, அதை என்ன பண்ண போறோம் தெரியும்ல அப்படிங்க. அங்க கீழே உக்காந்துருந்த தங்கச்சியும் ஒரு ஆர்வத்துல, அண்ணா என்னண்ணா பண்ண போறீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்க, அது ஒண்ணும் இல்லை தங்கச்சி, கங்கை நதியை அண்ணன் அதிபரான உடனே ஆறா மாத்த போறேன் அப்படின்னு ஒரு கதையை சொல்ல, அந்த தங்கச்சி மண்டையில் அடிச்சுக்கிட்டு, ஐயோ அண்ணா, கங்கை நதிங்கிறது காலங்காலமா ஆயிரம் ஆயிரம் வருஷமா அது ஆறு தான் அப்படின்னு ஒரு பதிலை சொல்ல, அப்புறம் சுதாரிச்சுக்கிட்ட அண்ணா, ஓ அப்படியா, அதனால என்ன தங்கச்சி, அண்ணன் ஆட்சிக்கு வந்தோடனே கங்கை நதியை கடலா மாத்திட்டா போச்சு அப்படின்னு கலகலன்னு பேச, அந்த இடமே கலக்க போகுது சோ மாதிரி ஒரு மாதிரி கலகலன்னு இருந்துச்சு. இப்படி அண்ணனும் தங்கச்சியும் கலக்க போவது யாரு நிகழ்ச்சி நடத்த, இதையெல்லாம் ஓரமா நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தா நாம் தமிழர் தம்பி ஒருத்தனுக்கு வெறியாகி போச்சு. அண்ணன் இப்படி இஷ்டத்துக்கு புழுகிறாப்லையே, அண்ணனோடது வாய் தானா? நம்ம வாய் மாதிரியே அண்ணன் வாயும் தோல்ல தான் செஞ்சிருக்குதா, இல்ல வேற ஏதாவது இம்போர்ட்டட் மெட்டீரியல்ல செஞ்சிருக்குதா அப்படின்னு ஒரு சந்தேகம் அவனுக்கு வர, சரி அண்ணனை கிட்டக்க போய் பார்த்து அதை கன்ஃபார்ம் பண்ணிடுவான் அப்படின்னு மேடையை நோக்கி அவன் பாய, அவ்வளவுதான், அண்ணன் டர் ஆயிட்டாப்ல. அப்புறமா ஒரு வழியா அண்ணனோட பாதுகாவலர்கள்லாம் சுதாரிச்சுக்கிட்டு அந்த தம்பியை தடுத்து நிறுத்தி தமிழ் தேசிய முறைப்படி தர தரன்னு இழுத்துக்கிட்டு வந்து தள்ளி விட்டுருக்குறாங்க. இதுலயும் பாருங்க, விழுகும் போதும் அந்த தம்பி ஐயோ அம்மான்லாம் கத்தல, தலைவான்னு தான் கத்திருக்கிறான். இந்த தலைவாங்கிற வார்த்தையை கேட்டுதான் அண்ணன் செமத்தியா டென்ஷன் ஆயிட்டாப்ல. ஏன்னா நம்ம ஊர்ல தலைவான்னு கோஷம் போட ஆரம்பிக்கிறாங்கன்னா அவ்வளவுதான், அவங்கள காலி பண்ண போறாங்கன்னு அர்த்தம், சோழியை முடிக்க போறாங்கன்னு அர்த்தம். அண்ணனுக்கு இது நல்லாவே தெரியும். அதனாலதான் இதை கேட்டு டென்ஷன் ஆன அண்ணன், போடா போடா, உனக்கு ரஜினியும் தலைவன், கமலும் தலைவன், விஜயும் தலைவன், அஜித்தும் தலைவன், நானும் தலைவனா, போடா போய் புள்ள குட்டிகளை படிக்க வைங்கடா அப்படின்னு பெரிய மனுஷன் மாதிரி பேசி இந்த மேட்டரை அத்தோட முடிச்சு விட்டுருக்கிறாப்ல. இது அண்ணன் மேடையை போட்டு பண்ணின காமெடினா, அந்த பக்கம் பிரஸ் மீட்டை வச்சு அண்ணன் இன்னொரு காமெடியும் பண்ணியிருக்கிறாப்ல. அதுதான் ஆகச்சிறந்த comedy. அதாவது வர்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு உண்டான நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களை எல்லாம் அண்ணா அறிமுகப்படுத்தி இருக்கிறாப்ல. அவங்க இன்னும் எலெக்ஷனையே அனௌன்ஸ் பண்ணல, அதுக்குள்ள அண்ணன் கேண்டிடேட்ஸ் அறிமுகப்படுத்திட்டாப்ல. சரி, இதுல என்னடா இருக்குது, அண்ணன் கொஞ்சம் அட்வான்ஸா இருக்கிறாரு, மற்ற கட்சிக்காரங்கெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பண்ண போறாங்க, அண்ணன் கொஞ்சம் ஏர்லியரா பண்ணிட்டாரு, இதுல என்னடா இருக்குதுங்கிறீங்களா?
இருக்குது. இதுல தான் comedy யே இருக்குது. இந்த நாம் தமிழர் கட்சியை அண்ணா அண்டர்டேக் பண்றதுக்கு முன்னாடி சுயேட்சை வேட்பாளர்கள்னு ஒரு கூட்டம் இருந்தது. ஊர் ஊருக்கு சுயேட்சை வேட்பாளர்கள்னு சில பேர் தெரிவானுங்க. அவனுங்க என்ன பண்ணுவானுங்கன்னா, அந்த ஊருக்குள்ள எதையாவது பண்ணி ஒரு எம்எல்ஏ தொகுதிக்கு ஒரு 500ல இருந்து 1000 ஓட்டு வாங்குற மாதிரி ஒரு கெப்பாசிட்டியை கிரியேட் பண்ணிக்குவானுங்க. அந்த கெப்பாசிட்டியை வச்சுக்கிட்டு பெரிய கட்சிகள்ட்ட எல்லாம் பேரம் பேச முயற்சி பண்ணுவானுங்க. நானும் ரவுடி தான், நான் நினைச்சா உங்களோட வெற்றியவே தடுக்க முடியும், அதனால பார்த்து என்ன கவனிங்க அப்படின்னு பேரம் பேச முயற்சி பண்ணுவானுங்க. பெரும்பாலும் பெரிய கட்சிகள்லாம் இவங்களை கண்டுக்காது. ஆனா சில நேரங்கள்ல ஒரு குருட்டு அதிர்ஷ்டத்துல இவங்களுக்கு பல்கா ஒரு அமௌண்ட் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். ஸோ அந்த மாதிரி பல்கா அமௌண்ட் கிடைக்கும் போது வாங்கிட்டு அமைதியா இருந்துருவானுங்க. இல்லைன்னா எலெக்ஷன்ல போட்டி போட்டு அந்த 500 ஓட்டையும் 300 ஓட்டையும் வாங்கிக்கிட்டு நானும் ரவுடி தான், நான் எம்எல்ஏ எலெக்ஷன்ல நின்றுருக்கேன், எம்பி எலெக்ஷன்ல நின்றுருக்கேன், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் சுத்திக்கிட்டு இருப்பானுங்க. இப்படி ஒரு கூட்டம் இருந்தது. இந்த கூட்டம் இப்பயும் இருக்குது. ஆனா இந்த கூட்டத்துக்கு இப்ப மவுசு கிடையாது. ஏன் தெரியுமா? அதான் நாம் தமிழர் கட்சியில நிக்கிற 40 வேட்பாளர்களும் கிட்டத்தட்ட சுயேட்சை வேட்பாளர்கள் கணக்கு தான். நாம் தமிழர் கட்சி சார்பா நிக்கிற அந்த 40 சுயேட்சை வேட்பாளர்களுக்கும் நல்லாவே தெரியும், நாம ஜெயிக்க போறதில்ல, நாம கட்டின டெபாசிட் பணம் கூட திரும்ப வர போறதில்லைன்னு. ஆனாலும் அவங்க எல்லாம் ஏன் வாலண்டியரா போய் அண்ணனோட வண்டியில ஏறுறாங்கன்னா, இந்த நானும் ரவுடி தாங்கிறதுக்காக தான். அவர் யார் தெரியும்ல? அவர் தான் seeman கட்சி சார்பா எம்பி எலெக்ஷன்ல நின்று 7500 ஓட்டு வாங்கினாரு. அவரும் ரவுடி தானாக்கம் அப்படின்னு 4 பேர் பேசுவாங்கிற நப்பாசையில தான் இவங்கெல்லாம் நாம் தமிழர் கட்சி சார்பா சுயேட்சையா நிக்கிறாங்க. அவ்வளவுதான். இதுல ஒரு சோகம் என்னன்னா, அண்ணன் எப்பயுமே சீட்டுகளை பப்பாதியா பிரிச்சு தான் கொடுப்பாப்ல. 20 ஆண்களுக்கு 20 பெண்களுக்குன்னு. இதுல இந்த ஆண்கள்லாம் நானும் ரவுடி தான்னு போஸ்டர் அடிச்சு ஒட்டி அதை பார்த்தே ஆர்கசம் அடைஞ்சுக்குவானுங்க. ரைட்டு. ஆனா இந்த பெண்களையெல்லாம் நினைச்சாதான் பரிதாபமா இருக்குது. ஏமா உங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே ஏதாவது விவரம் தெரியுமா தெரியாதாம்மா? உங்களையெல்லாம் காட்டி தான் அண்ணன் அந்த பக்கம் பெரிய கட்சிகள்கிட்ட எல்லாம் விலை பேசி பல்கா அமௌண்ட்டை கறந்துகிட்டு இருக்கிறாப்புல. இதெல்லாம் உங்களுக்கு ஏதாவது தெரியுமா தெரியாதா? இந்த அலிபாபாவும் 40 திருடர்கள் கதையெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அலிபாபா என்ன பண்ணுவார்னா 40 திருடர்களோட போய் நகை நட்டு அண்டா குண்டாவையெல்லாம் ஆட்டையை போட்டுக்கிட்டு வருவாரு. அதையே தான் உங்க நொன்னனும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. உங்களை எல்லாம் வேட்பாளர்களா போட்டு உங்களோட நகை நட்டுக்களையும் அண்டா குண்டாக்களையும் அண்ணனுக்காக நீங்களே வித்து செலவு பண்ற மாதிரி அண்ணன் ஒரு ஏற்பாட்டை பண்ணி விட்டுறாப்புல. அலிபாபா பண்ண அதே வேலையை தான் அண்ணனும் பண்றாரு. இதெல்லாம் உங்களுக்கு புரியுதா இல்லையா? உங்களை எல்லாம் காட்டி அண்ணன் அந்த பக்கம் பெரிய கட்சிகள்கிட்ட பேரம் பேசுறதும் வசூல் வேட்டை நடத்துறதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஒவ்வொரு எலெக்ஷன் நடந்து முடியும் போதெல்லாம் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள்லாம் ஏழையாகிட்டே இருக்கிறாங்க. அதே நேரம் அந்த பக்கம் அண்ணனோட வசதி வாய்ப்புகள்லாம் கூடிக்கிட்டே இருக்குது. இது எப்படி? இதையெல்லாம் என்னைக்காவது நீங்க யோசிச்சு பார்த்துருக்கிறீங்களா? அண்ணன் சீமானும் அலிபாபாவும் ஒண்ணுதான். இதை அறியாத seeman தங்கைகளின் வாயில் மண்ணுதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.